தந்தை பெரியாரின் தொண்டர்களே, ஊடகத்துறை பத்திரிகை உலக நண்பர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ഇന്ന് ചരിത്രത്തിന്റെ ഏടുകളിൽ തങ്ക ലിപികളിൽ രേഖപ്പെടുത്തേണ്ട ദിവസമാണ്. പ്രവേശനം നിഷേധിക്കപ്പെട്ട വൈക്കത്ത് தந்தை பெரியாரினை நம்மள் ஒரு ஸ்மகாரம் நிமிச்சிட்டு உண்டு. ஒരിക്കൽ தந்தை பெரியாரினை அரெஸ்ட் செய்து ஜெயிலில் அடைச்ச வைக்கத்து தன் நேயானு தமிழ்நாடு கேரளா சர்க்காரோட பேரில் நம்ம ഈ പരിപാടി ആക്കേശിട്ടുള്ളത്. தந்தை பெரியாருக்கு எதிராக யாகமிடத்த ஊர்ல இன்னைக்கு புகழ்மாலை சூட்டி இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் பெரியாரின் வெற்றி, பெரியாரியத்தின் வெற்றி, திராவிட இயக்கத்தின் வெற்றி. அந்த வகையில் சமூக நீதியின் வரலாற்றையும் இந்த நாள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும். பெரியார் தொடங்கிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.